Welcome to Sindhu Samayal.
இன்றைக்கி நம்ம பண்ண போகிற டிஷ் சாம்பார். பிகினர்ஸ்க்காக ஈஸியாக அதுவும் டேஸ்ட்டாக எப்படி சாம்பார் வைக்கிறதுங்கிறத நான் செஞ்சு காமிக்க போகிறேன். தேவையான பொருட்கள்: 100 கிராம் பருப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு, புளி 1/4 கப், சாம்பார் தூள் 2 ஸ்பூன், பெருங்காயத்தூள். காய்கறி நம்ம இஷ்டம், எதுனாலும் போட்டுக்கலாம். மெயினாக அந்த சின்ன வெங்காயம், இது சாம்பார் வெங்காயம், இது கண்டிப்பாக போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி, கேரட்டு, பூசணிக்காய், பச்சை மிளகாய், மல்லித்தழை. தண்ணி வந்து இந்த கப்பில் ஒரு கப் பருப்பு எடுத்தோம்னா 100 கிராம்னா ஒரு 250 கிராம் தண்ணி ஊற்றி பருப்பை வேக போட போகிறோம். தண்ணி ஊற்றிருக்கேன் குக்கரில், கொதிக்கட்டும். கொதித்த பிறகு பருப்பை நல்லா அலசிட்டு போடலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பருப்பை நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இதில் சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன டிப்ஸ் தான். தண்ணி கொதித்த பிறகு பருப்பை போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் லைட்டாக ஒரு துளி எண்ணெயும், நம்ம சமையல் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி வேக போட்டோம்னா பருப்பு பொங்கி பொங்கி வராது. இப்போ சவுண்டு வந்த பிறகு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். இன்றைக்கி பிகினர்ஸ் டிப் என்னென்னா, வாழைக்காய்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம அதை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லதில்லை. இந்த மாதிரி தண்ணி வச்சு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி போட்டுறணும். 2-3 நாள் வச்சுக்கலாம், பழுக்காது. அடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். விசில் வந்துருச்சு. சிம்மில் போட்டு ஒரு 4 நிமிஷம் கிட்ட வச்சுக்கலாம். தாளிப்புக்கு எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் ஒரு 2-3 போட்டுட்டு கருவேப்பிலை, அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா காயும் இதில் சேர்த்து வதக்கிடலாம். மல்லித்தழை மட்டும் கடைசியாக தூவிக்கலாம், அதனால நான் அதை போடலை. மித்த எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ ஒரு வதக்கு வதக்கிட்டு சாம்பார் தூள், போட்டு நல்லா அப்படி கோட்டிங் ஆன மாதிரி வதக்கிட்டு புளித்தண்ணி சேர்த்துடலாம். சாம்பார் தூள் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோலே போன வீக்கில் காமிச்சிருப்பேன் நான். உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு வெந்த பருப்பில் தூக்கி இதை போடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பருப்பு வேகட்டும். சிம்மில் வச்சு 4 நிமிஷம் வச்சுருக்கேன். நல்லா வெந்துருச்சு பருப்பு. இதில் இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டேன். நம்ம வதக்கி வச்சுருக்க காயை சேர்த்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லித்தழையில் கொஞ்சம் சேர்த்துட்டு நெய் ஒரு ஸ்பூன். நல்லா வாசனையாக கமகமன் வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் அந்த நெய்யெல்லாம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு குக்கரை விசில் மூடிட்டு ஒரு விசில் விடலாம். ஒரு விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனவுடனே குக்கரை ஓப்பன் பண்ணி மல்லித்தழை தூவிடலாம். தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மணக்க மணக்க சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன அளவில் அதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். சாம்பார் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வரும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.